ஓட்டுக்காக காசு வாங்குறது தப்பு. நம்ம காசு பின்னாடி போனா கவர்மெண்ட்டும் அப்படியே தான் போகும்.
ஐயா, இந்த அரசியல்வாதிங்க ஜெயிச்சு நமக்கு ஒன்னும் செய்ய மாட்டாங்க. ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் காசு கொடுப்பாங்க. அந்த ஒரு வேளை தான் நல்ல சாப்பாடு, புது துணிமணி கிடைக்கும். இது கூட வேண்டாம்னா எப்படி சாரு?
சார், நீங்க எவ்வளவு சொன்னாலும் இங்க கண்டிப்பா வாங்குவாங்க சார். அது இவங்க தப்பு இல்ல, எங்களை ஏழையாவே வச்சிருக்க அரசியல்வாதிகளோட தப்பு.
அப்போ அந்த அரசியல்வாதிகளை ஏழைகள் ஆக்கிடுவோம். எவ்வளவு கொடுப்பாங்க?
200 ரூபாயா?
இந்த வாட்டி 20,000 ரூபாய் கேளுங்க.
ஆத்தி, 20,000மா?
அவ்வளவு கேட்டா நல்லா இருக்காதுங்களே சார்.
சரி, அவ்வளவு எப்படி கொடுப்பாங்க சார்?
இந்த மட்டும் எதுக்கு கொடுக்கறாங்க?
200.
முதலீடு பண்றாங்க. இந்த தொகுதியில மொத்தம் 2 லட்சம் ஓட்டு. இந்த 5 வருஷத்துல உங்க எம்எல்ஏ கொள்ளையடிச்சது 2000 கோடி. ஒவ்வொரு ஓட்டுக்கும் அவங்க லட்ச ரூபாய் அடிக்கிறாங்க. உங்களுக்கு வெறும் ரூபாய் தான் தரான்.
200.
ஏன் 20,000 ரூபாய் கேட்டா தரமாட்டானா?
நெசந்தானே? இந்த வாட்டி ஓட்டுக்கு 20,000 ரூபாய் கொடுத்தே ஆகணும். என்னங்கடி?
ஆமா ஆமா.
ஆமா.
டேய் தம்பி.
சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு.
Dei Dhagappa.